அம்மாடி rasathi, rasathi, நேரம் ஆகுதுமா, கிளம்பிட்டியா? இந்த புது வேட்டியில உள்ள நூல் வேற காலையில சிக்கி சிக்கி மாட்டுது.
ஏய்யா, ஆத்தா கிட்ட சொன்னா எடுத்து விட மாட்டேனே, நீ என்னத்துக்கு கஷ்டப்படுற?
ஏம்மா என்னம்மா நீ போய் ஏன் காலை பிடிச்சிட்டு கிடக்குற? நான் எடுத்துக்கிறேன் போம்மா.
இப்ப சரியா இருக்காயா? கொஞ்சம் நடந்து பாரு.
ஆ சரியா தாம்மா இருக்கு. ஏம்மா கொஞ்சம் பண விஷயமா நான் சொல்லியிருந்தேன்ல சுரேந்தர்கிட்ட, அவனை பார்க்க அவன் வீடு வரை போயிட்டு வரோம். ராசாத்தி எல்லா வேலையும் முடிச்சுப்புட்டா. நீ செத்து இந்த வீட்டை பார்த்துக்கிய, புள்ளைய வந்த சாப்பாடு எதுவும் கொடுமா.
மாமா நான் ரெடி மாமா, போலாமா? ஏப்பா நீ தான் போறியே, அப்புறம் என்னத்துக்கு இவளையும் கூட அழைச்சிட்டு போற? நீ தனியே போயிட்டு வர வேண்டியதானே?
நான் முதல்ல தனியாக தான் போறதா இருந்தேன். அப்புறம் பின்ன அவ தான் சொன்னான், ரொம்ப நாள் ஆச்சு மாமா நானும் வாரம்னு. அதான் சரி ஒரு வாட்டி அப்படியே பார்த்துப்புட்டு எதுவும் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வரலாம்னு போறேம்மா.
ஏண்டி ஆம்பளை எந்த இடத்துக்கு போனாலும் அப்படியே கூடையே ஒட்டு நீட்ட ஒட்டிக்கிட்டு போயிடுவியே. வீட்டில் எதுவும் வேலை வித்து இல்லையா என்ன? வீட்டு வேலை செய்ய சோமாரிக்கிட்டு அப்படியே காரணத்தை சொல்லி புருஷன் கூட போயிடலாம்னு முடிவு பண்ணிட்டேன் அதானே?
ஏம்மா இப்ப என்னத்துக்குமா அவளை பிடிச்சி இப்படி வைக்கிற? அவ வேலை கிடக்கு மாமான்னு தான் சொன்னேன், நான் தான் கூட வாடின்னு கூப்பிட்டுட்டு போறேன்.
நீ கூப்பிட்டா இவளுக்கு புத்தி எங்கடா போச்சு? வீட்டில் உள்ள வேலையெல்லாம் அப்படி அப்படியே போட்டுட்டு மேனா மினுக்கேட்ட மினுக்கிக்கிட்டு கிளம்பிட்டா. போ உள்ள போ, போய் வேலை எதுவும் இருந்தா பாரு. ஏப்பா ராசு, என்ன சாமி நீ? ஏப்பா நீயோ பண விஷயமா போற, அதுக்கு துணைக்கு உன் பொண்டாட்டியை கூப்பிட்டுட்டு போனா அது எப்படிப்பா சரியா வரும்?
என்னம்மா நம்ம சுரேந்தர் தானே.
நீயா இருந்தாலும் சரி நானா இருந்தாலும் சரி, காசு பணம்னு வந்துட்டேன் எல்லாரும் வேற வேற தான்.
ஏம்மா சுரேந்தர் அப்படியெல்லாம் பேசாதம்மா, அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. ஏம்மா சுரேந்தர் பணம் தரான்னு சொன்னதை நம்பிதான் பண்ணையார் நம்மகிட்ட நான் அப்படி பேசிட்டு வந்தேன். நிச்சயம் கொடுத்துருவோம்மா, நீ எதுக்கும் கவலைப்படாது சரியா?
அது இல்லையா ராசு, எனக்கு கவலைலாம் ஒன்றும் இல்லை. காசு பணம் வாங்குற வேலையெல்லாம் உன்னோட வச்சுக்க. இப்படி பணம் வாங்க போகையில் உன் பொண்டாட்டியை கூட கூப்பிட்டுட்டு போனா அது நல்லா இருக்காதுப்பா, அது முறையும் கிடையாது. அவள் வீட்டில் இருக்கட்டும், நாளை பின்ன வேற ஒரு நாள் அவளை கூட கூப்பிட்டுட்டு போ. இப்போ ரெண்டு பேரும் ஜோடியாக பணம் வாங்க போனீங்கன்னா என்ன நினைப்பாங்க? இந்த பாரு புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து வந்துவிட்டாங்க பணத்துக்குன்னு எதுவும் சொல்ல மாட்டாங்களா என்ன?
<laughs> என்னம்மா நீ அப்படி இல்லாம சுரேந்தர் சொல்லுவேன்
சுரேந்திர அப்படி சொல்ல மாட்டான்ப்பா. அவன் வீட்டில் மற்ற ஆளுங்க இருக்காங்கல்ல. இவ்வளோ நாளாக அவன் வீட்டுக்குன்னு புருஷன் பொண்டாட்டியே சேர்ந்து போனதில்லை. நீங்கள் இப்போ திடீர்னு போன இங்கே பாரு ராசே, நம்ம மேலே நம்பிக்கை இல்லாத பொண்டாட்டியே பணம் வாங்க கூப்பிட்டுட்டு வந்திருக்கான்னு எதுவும் நினைப்பாங்கப்பா.
அப்படிங்கிற?
ஆமாம் சாமி, ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் இருக்க மாட்டாங்க இல்லையா? இந்த மாதிரி பண விஷயத்தெல்லாம் உன்னோட வச்சுக்க. உன் பொண்டாட்டியை கூட கூப்பிட்டுட்டு போய் அவளையும் இதில் சேர்த்து விட்றாத சரியா? எத்த நீங்கள் என்ன போக வேணாம்னு சொல்லையிலையும் எனக்கும் ஒரு மாதிரி சங்கட்டமாக தான் இருந்தது அத்தை. ஆனால் நீங்கள் சொல்கிறதும் ஒரு நல்லதுக்கு தானே இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆமாம்மா, நீங்கள் தனியாகவே போயிட்டு வாங்க, நான் வீட்டில் இருக்கேன்.
சரிம்மா சரிம்மா.
போகையில் அந்த பிள்ளையார் கோயிலுக்கு ஒரு சூடத்தை வாங்கி கொளுத்தி விட்டு அப்புறமா போ சரியா? இந்த பரடி ஆம்பளவை வேலையே போகையில் கூட போகணும்னு நினைக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. புருஷங்காரன் ஊட்ட விட்டு கிளம்புறப்ப வாசல்ல போய் நின்று அவனை வழி அனுப்பிட்டு வர்றது தான் நல்ல பொம்பளைக்கு அழகு. ஏய் அம்மா, என் மாமியாருக்கு இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, இவ்வளோ நல்ல நல்ல வார்த்தையெல்லாம் பேசுறாங்களே. ஆச்சரியமா இருக்கு. அத்தி பூத்தா போல என்னைக்காவது ஒரு நாள் தான் இப்படியெல்லாம் அவங்க வாயிலிருந்து வார்த்தை வருது. பழைய குருடி கதவை திரடின்னு மாறுறதுக்குள்ள நம்ம இடத்த காலி பண்ணிடும். என்ன சரியா, என் புள்ள பண விஷயமா வெளியே போறேன், போய் வாசல்ல நின்று எவ்வளவு ஈத்து சிரிக்கி வராளான்னு பாரு. எப்ப எப்பன்னு காத்துக்கிட்டு இருப்பாளுவ. போ, அவனை போய் வழி அனுப்பி வச்சுட்டு வா. ஆ சரித்த, சரி சரி.
டே சுரேந்தரே, சுரேந்தரே, செருப்பு வெளியில கிடக்கு. ஆனா கூப்பிட கூப்பிட ஆள் யாரும் என்னன்னு கேட்கல. சரி உள்ள போய் பார்க்கலாம். பூட்டின வீட்டுக்குள்ள நம்ம இஷ்டத்துக்கு உள்ள போனா நல்லா இருக்குமா? அட என்ன ராசு, யார் வீடு இது? உன் நண்பன் வீடு, உனக்கு இல்லாத உரிமையா? நீ வெளியே நிக்கிறத பார்த்தா அவன் உன்னைய வந்து என்ன பேச்சு பேசுவான்னு தெரியுமில்ல. பேசாம உள்ள போய் உக்காரு. சோபா நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கு. எவ்வளவு ரூபான்னு தெரியல. பல்லவிக்கு கல்யாணம் முடிஞ்சதும் நம்ம வீட்டுக்கு இந்த மாதிரி ஒரு சோபாவை வாங்கணும். காவேரி, காவேரிமா, என்ன யாரையுமே வீட்டுல ஆளை காணோம்?
ஏய் சுரே, என்னடா உன்னை பார்க்க ராஜண்ண வந்திருக்காரு, நீ இங்க உட்கார்ந்திருக்க. அவர் கூப்பிடுறது உன் காதுல விழலையா?
ஓ, அந்த இடியட் இங்கேயும் வந்துட்டானா? அவன் தொல்லை தாங்க முடியல. அன்னைக்கு ஒரு நாள் பணம் இருந்தா குடுடான்னு கேட்டான். நானும் சரி சும்மா ஒரு பேச்சுக்காக சரிடா கொடுக்குறேன்னு சொன்னேன். அதுல இருந்து எப்ப பாரு நொய் நொய் நொய்னு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கான். இப்ப என்னன்னா வீட்டில் வந்து உக்காந்துருக்கான். வீட்டு உள்ளார இருக்கானா இல்ல வெளியே தான் நிக்கிறானா?
ஆ, ஷோப்பால உட்கார்ந்திருக்காங்க சுரே.
காவேரி, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? வீடு லாக் பண்ணி வைங்கன்னு எத்தனை முறை சொல்றேன்? இப்ப பாரு, வரப்போறவங்களா உள்ள வந்து உக்காந்துருக்காங்களே.
என்ன சுரே, நீ இப்படி எல்லாம் பேசுற? எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல உன்னை. நீ அவரோட ஃப்ரெண்டுன்றதால தானே உன்னைய நம்பி பணம் கேட்க வந்திருக்காரு. இருக்கு இல்லைன்னு நேரா வந்து ஒரு வார்த்தை சொன்னா என்ன?
ஏய், அவங்கிட்டலாம் வந்து பேசுற அளவுக்கு எனக்கு டைம் இல்லை. அவன் ஸ்டேட்டஸ் என்ன, என் ஸ்டேட்டஸ் என்ன? அவன் முன்னாடி நான் வந்து நின்றுட்டு பதில் சொல்லணுமா? நீயே ஏதாவது பேசி வெளியே துரத்தி விடு. முடிஞ்சா பஸ்ஸுக்கோ ஆட்டோவுக்கோ ஒரு 100 200 காசு கொடுத்து விடு. அதுக்கு கூட இல்லாததான் வந்திருப்பான்.
சரி சுரே, நான் ஏதோ பேசி அனுப்புறேன்.
அப்புறம் நான் இருக்கனா கேட்டா இல்லைன்னு சொல்லு, சரியா? நீயே அவர் மேலதான் இருக்காரு, வீட்டில தான் இருக்காருன்னு எதுவும் உளறி வைக்காதடி.
இவ்வளோ நேரத்துக்கு நீ பேசுறத காதுல வாங்கிட்டே அவர் போயிருப்பாரு. இதுல நான் வேற தனியா சொல்லணுமா? கொஞ்சமாவது பழச நினைச்சு பார்க்கணும் சுரே. பணம் வந்ததும் ரொம்ப தலகணம் பிடிச்சி ஆடக்கூடாது.
ஏய் என்னடி தேவையில்லாம பேசிட்டு நிக்கிற? நான் என்ன அவன மாதிரியா? அம்மா அப்பா அண்ணன் தம்பி தங்கச்சின்னு ஒரு கூட்டத்தையே சேர்த்து வச்சுக்கிட்டு எல்லாருக்கும் சோறு போட்டுக்கிட்டு இருந்த இப்படித்தான் வீடு வீடா போய் காசு பணத்துக்கு கையேந்தி நிக்கணும். ஏதோ கொஞ்சம் விவரமா உன்னைய தனி கொடுத்துன்னு கூப்பிட்டுட்டு வந்ததால தான் அடுத்தவங்க நம்ம கிட்ட பணம்னு வந்து கேக்குறாங்க, புரியுதா?
ஏசுரே, இந்த நிலைமை எப்பவும் இப்படியே இருக்குன்னு நீ நினைச்சிட்டியா? காசு பணம் எப்ப வேணா வரும், எப்ப வேணா போகும் சுரே. ஆனா நாலஞ்சு சொந்த பந்தம் இருந்தாதான் அது நமக்கு நல்லது, புரிஞ்சுக்கோ. அதெல்லாம் உனக்கு புரிஞ்சிருந்தா உன் அம்மாவை அனாதை ஆசிரமத்துல விட்டுட்டு நீ இங்க வந்து தனியா இருப்பியா?
என் அம்மா சந்தோஷமா தான் இருக்காங்க. அவங்கள ஒன்றும் நான் கஷ்டப்படுத்திட்டு இங்க இல்லை, ஓகேவா? அவங்களுக்கு தேவையானதை மந்த்லி மந்த்லி நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன்.
உன்கிட்ட என்னால பேச முடியாதுப்பா, நான் போறேன்.
கூட பழகின தோஷத்துக்காக ஏதோ கொஞ்சம் நல்லா பேசினா உடனே பணம் கேட்டு வந்துடுறது. இதுக்குத்தான் இந்த மிடில் கிளாஸ் ஆளுங்க கூட பழக்கமே வச்சுக்க கூடாது.
ராஜண்ணே, எப்ப வந்தீங்க?
<laughs> காவேரி, ராஜு இல்லம்மா ராசு சொல்லு.
ஐயோ என்னண்ணே, எனக்கு இப்படித்தான் சொல்ல வருது. எத்தனை முறை உங்ககிட்ட சொல்றேன், எனக்கு எப்படி இஷ்டமோ அப்படித்தான் நான் கூப்பிடுவேன்.
சரிதா சரிதா, நீ எப்படி வேணா அண்ணனை கூப்பிட்டுக்க. சுரேந்தர் எங்கம்மா ஆளையே காணோம்?
அண்ணா, அவர் ஏதோ மீட்டிங்னு சொல்லி காலையிலே கிளம்பி போயிட்டார் அண்ணே.
அப்படியாம்மா, நான் வருவேனே எதுவும் சொன்னானா உங்ககிட்ட?
இல்லண்ணே, அதெல்லாம் எதுவும் சொல்லல அவரு. என்னண்ணே, எதுவும் முக்கியமான விஷயமா?
ஆமாம்மா, கொஞ்சம் பணம் கேட்டிருந்தேன். இன்னைக்கு வா தரேன்னு சொல்லியிருந்தான், அதனால தான் வந்தேன். அவனை தான் முழுசா நம்பியிருக்கேன், வேற யாருக்கிட்டையும் ஒரு பைசா கூட கேட்கல. சரி, இவன் ஏதோ பணம் தராம்னு சொல்லி வேற எங்கேயும் கேட்டு கூட வைக்கல. இவன் என்னன்னா இப்படி பண்ணிட்டான்.
அவர் என்கிட்ட எதுவும் சொல்லல அண்ணே. அவர் வர்றதுக்கு 2 நாள் ஆகும்னு சொல்லிட்டு போயிருக்காரு. எப்ப வருவாருன்னு எனக்கு தெரியலண்ணே.
சரிம்மா சரிம்மா, அப்ப நான் கிளம்புறேன்.
எதுவும் சாப்பிட்டுட்டு போங்களண்ணே.
இல்லடா, வேணாம்மா வேணாம். யாரையும் நம்பக்கூடாது, அம்மா சொன்னது சரிதான். இப்ப கூட ரசாத்தியை கூப்பிட்டுட்டு வந்திருந்தோம், ரொம்ப மனசு கஷ்டப்பட்டிருப்பா. உள்ள இருந்துக்கிட்டே ஆளு இல்லைன்னு சொல்லி விடுறான். இருக்கட்டும், நம்ம நண்பன் நமக்கு தருவான், நம்ம கஷ்டத்தை புரிஞ்சுக்குவான்னு நினைச்சு வந்தது ஏன் தப்புதான். இப்பெல்லாம் காக்கா குருவி கூட காசு பணம் இருந்தாதான் மரியாதை கொடுக்குது. இனி யாருக்கிட்ட போய் கேட்கறது, என்ன செய்யறது?
ஐயா ராசு, போன விவகாரம் என்னைக்கு ஆச்சு? சுரேந்திரன் பணம் கொடுத்தானே?
அம்மா கிட்டையும் மற்ற யாருக்கிட்டையும் சுரேந்திர பத்தி நாம எதுவும் சொல்ல வேணாம். எல்லாரும் அவனை இந்த வீட்டில் ஒரு ஆளா பாக்குறாங்க. பிறகு அவன் இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டான்னு சொன்னா அப்புறம் அம்மா மனசுதான் கஷ்டப்படும்.
என்னையா கேட்குறேன், பதில் எதுவும் சொல்லலை. சுரேந்திர ஆத்தாவை கேட்டானா இல்லையா? கேட்டிருப்பானே. அவனுக்கு என்னைய ரொம்ப பிடிக்குமியா. ஆத்தா கிட்ட கூட 50 100 கையில கொடுத்து விட்டுருப்பானே.
இல்லாத்தா, சுரேந்திர ஊருக்கு போயிருக்கான். தங்கச்சி மட்டும்தான் இருந்துச்சு. அதான் எதுவும் கேட்க வேணாம்னு சொல்லி போன கையோட திரும்ப வந்துட்டேன்.
என்னையா ராசு, என்னத்தை சொல்லுற? இப்ப ரூபாய்க்கு என்னையா செய்யறது? அவனை தானே மலை போல நம்பி இருந்த.
ஊருக்கு போயிட்டு வந்து தருவானா தர மாட்டானான்னு தெரியல.
என்னங்க மாமா, இதுக்கே இப்படி ஆள் உடஞ்சு போய் உக்காந்துட்டா என்ன ஆவறது? எப்படியாச்சும் பணத்தை ரெடி பண்ணிடலாம். ஏன் மாமா, அக்கம் பக்கத்தில் நான் வேணா யாருக்கிட்டையும் கேட்டு பார்க்கவா?
ஏமா rasathi, அண்ணன் தம்பி போல ஒண்ணு மண்ணா கடந்து ஒரே தட்டுல சாப்பிட்டு வளர்ந்து ஆளான அவனே தரல. மூணாவது மனுஷங்க அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க எப்படிம்மா கொடுத்து உதவுவாங்க? அப்படி எதுவும் பணம் கேட்டு போய் நின்னா காசு பணம் கேட்க உங்களுக்கு ஆள் இல்லையா வசதி இல்லையான்னு நம்மளை எதுவும் சொல்லிட்டாங்கன்னா நம்ம மூஞ்ச எங்கம்மா கொண்டு போய் வச்சுக்கிறது?
இப்போ என்ன செய்ய போற மாமா? ஒன்றுக்கு மேலே ஒன்று இடி மேலே இடியா விழுது. பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடுன்னு சும்மாவா சொன்னாங்க. எல்லாம் நமக்கே வந்து சேருதே மாமா. இதுல இருந்து எப்படி மீண்டு வர போறோம்னு நினைச்சாதான் மனசு ரொம்ப கவலையா இருக்கு. ஏண்டி ஆத்தா, பொம்பளை நம்ம மனசுல உள்ளதை சொல்லி அழுகுறோம். ஆம்பளை அவன் என்னடி செய்வான்? அவனுக்கு ஏதோ ஆறுதலா நாலு வார்த்தை சொல்லாம நீயும் அவன் கூட சேர்ந்து இப்படி ஒப்பாரி வச்சுக்கிட்டு கிடந்தா என்ன செய்யறது? நம்ம பிள்ளை எப்படியோ தவறிட்டா. காலகாலத்துல அவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சாதானே அவளுக்கு ஒரு அசிங்கம் இல்லாம இருக்கும். ஆத்தா மைனி, யாரும் எனக்காக கஷ்டப்பட வேணாம். நான் கடைசி வரை உங்க கூடயே இருக்கேன். நான் பண்ணது தப்பு தான், தெரியாம பண்ணிட்டேன். நீங்களாம் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு எனக்கு அந்த கல்யாண வாழ்க்கை சந்தோஷமா இருக்குமா? எனக்கு எதுவுமே வேணாம், நான் உங்க கூடயே இருக்கேன். என்னைய மன்னிச்சிருங்க, நான் செஞ்சது தப்பு. நான் ஜீவாவை மறந்துடுறேன். அண்ணே, கடைசி வரைக்கும் நான் உனக்கு தங்கச்சியாவே இருக்கேனே. பல்லவி, என்னடி இது பேச்சு? கல்யாணத்தை பண்ணி பாரு, வீட்டை கட்டி பாருன்னு சும்மாவா சொன்னாங்க? ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் கட்டுறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது சாமி. கல்யாணத்துல கஷ்ட நட்டம் இருக்கத்தான் செய்யும், சரியா? அதெல்லாம் பார்த்தா எந்த பொண்ணுக்குமே கல்யாணம் ஆகாது. அப்புறம் எல்லாரும் ஆத்தா வீட்டோட கிடக்க வேண்டியதே. ஏதோ கடனை உடனே வாங்கி தான் முடிக்கணும். நீ அதை பத்திலாம் எதுவும் கவலைப்படாத, சரியா? இல்ல மைனி, அண்ணன் இந்த மாதிரி எல்லாருக்கிட்டையும் அசிங்கப்படுறது எனக்கு பிடிக்கவே இல்லை. எல்லாம் என்னால தானே. இப்ப நீ ஜீவாவை விரும்பலன்னா மட்டும் என்ன, யாரோ ஒருத்தரை பார்த்து கட்டி தானே கொடுக்க போறோம். போத்தா போ, பெரிய மனுஷியாட்டம் பேசுறா பாத்தீங்களா? கண்ணத்தோட முதல்ல.
உள்ள வரலாங்களா?
அட என்னண்ணா இது, உன் வீடு, நீ வர்றதுக்கு யாரை கேட்கணும்?
எங்கம்மா rasathi, என் ஆசை பொண்டாட்டி தங்க மயில ஆளை காணோம்.
இங்கனதான் எங்கேயாவது யாருக்கிட்டையாவது வம்பு வாங்கிக்கிட்டு கிடப்பா.
என்ன இவ்வளவு தூரம்? தங்கம் எதுவும் சண்டை கிண்டை வாங்கினால? இல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் சும்மா உங்களை பார்க்க தான் வந்தேன். நான் 2-3 நாளாக வெளியூருக்கு வேலைக்கு போயிருந்தேன். நேற்று ராத்திரிக்கு தான் வீடு திரும்பினேன். மீனாட்சி தான் எல்லா விஷயத்தையும் சொன்னா, இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை நடந்துச்சுன்னு. அதான் பாப்பாவை கூப்பிட்டுக்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் பண்ணையர் வீட்டில் என்ன சொன்னாங்க? கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டாங்களா?
இல்லைண்ணே, எங்க அந்த பொம்பளை சம்மதம் சொன்னுச்சு. நாங்கள் தான் வேண்டாம் வெறுப்பா பிடிவாதமாக கல்யாணத்தை பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். அதான் பணத்தை பரட்டலான்னு அங்கே இங்கன்னு அலைஞ்சிக்கிட்டு கிடக்குறாரு.
பணம் எதுவும் கிடைச்சதா இல்லையா? இல்லை, இன்னைக்கு ஒரு இடம் போயிட்டு வந்தேன். தாரம்னு தான் சொல்லியிருந்தாங்க. அவங்கள நம்பி தான் இருந்தேன். போறவு என்னன்னா அவங்க கொடுக்க மாட்டாங்க போல.
ஐயோ, இவங்களா? இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு இங்க வந்தாங்க? என்ன மைனி, நல்லா இருக்கீங்களா? அம்மா வீட்ல ரொம்ப ஜாலியா இருக்கீங்க போல. உடம்பு ஒரு மாதிரி பூசின போல இருக்கு. சாப்பிட்டு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கிறதா வேலையோ? எங்கம்மா மீனாட்சி, எங்க எடுக்கிறது ரெஸ்ட்? என் மைனி பாவம், எப்ப பாரு உடம்புக்கு முடியலன்னு அப்படியே உட்காந்துக்கிறாங்க. எல்லாத்தையும் இழுத்து போட்டு நான் தான் செய்கிறேன்.
ஏண்டி தங்கம், போய் சொன்னாலும் பொருந்து சொல்லணும்டி.
இந்த மைனிகாரி இருக்கையில ஒன்னும் சொல்ல முடியாதுப்பா. அப்புறம் என்னம்மா மீனாட்சி, அண்ணன் கூட என்ன இந்த பக்கம்?
உன்னைய நாலு மிதி மிதிச்சு வாடி வீட்டுக்குன்னு கூப்பிட்டுட்டு போலான்னு வந்திருக்கேன்.
என்ன பாருண்ணே, அந்த பாவி மனுஷன் உன் முன்னாடியே என்ன பேச்சு பேசுறாருன்னு பாருண்ணே. ஐயா, என் அண்ணன் இருக்கையிலே என்னை தூக்கி போட்டு மிதிப்பியா? ஐயா வந்து மிதிச்சு பாரு, அதுக்கு பிறகு தெரியும் என் அண்ணன் உன்னை என்ன செய்வாருன்னு. தூக்கி போட்டு மிதிப்பா நம்மள. என்ன இந்த மனுஷனை முதல்ல யாருன்னு உள்ள விட்டது? இங்க வரியா, என் வீட்டுல உனக்கு என்ன வேலை? இப்ப வேலையை போறியா என்ன?
தங்கம், ரொம்ப பேசாதடி, ரொம்ப பேசாத. அப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது.
என்னைய செய்வ? உன்னால என்ன செய்ய முடியும்? என்ன மைனி, ஆத்தா வீட்டுல இருக்கோம், நம்மள யாரும் அடிக்க மாட்டாங்க, எதுவும் செய்ய மாட்டாங்கன்னு ரொம்ப துடுக்கா பேசுறீங்க போல. அச்சோ, கண்டுபிடிச்சிட்டாளா? ஏன் ஆத்தா வீடு இல்லைன்னா மட்டும் யாராலையும் என்னைய ஒண்ணும் செய்ய முடியாது.
ஏ தங்கமயிலு, என்ன நீ ஒரு வீட்டுக்காரரை எப்படி மரியாதையா பேசணும்னு தெரியாதா? நாலு பேர் மத்தியில இப்படியா பேசுவாங்க? இதுக்கு மேல வாய் திறந்த நானே பலர் பலர்னு வாயில நாலு அற விடுவேன் பாத்துக்க.
ஐயோ, மொத்த குடும்பமும் இப்ப ஒண்ணு சேர்ந்துருச்சே. தங்கம், இது நமக்கு சரியான நேரம் கிடையாது. அதனால பொத்திக்கிட்டு பேக்கல போயிட வேண்டியதா.
பார்த்தல்ல தங்கம், எங்கேயோ உன் அண்ணன் என்னை தூக்கி போட்டு மிதிச்சிருவான், உதைச்சிருவான், குத்திருவான்னு சொன்னீங்க பாரு.
சேருங்க சேருங்க, கூட்டணி சேருங்க. நான் வாயில்லா பூச்சிங்கிறதால தானே ஆளாளுக்கு என்னைய அவங்கவுங்க இஷ்டத்துக்கு பேசுறீங்க. இருக்கட்டும் இருக்கட்டும்.
தங்கம், இப்ப பேசாம வாயை மூடிக்கிட்டு போறியா இல்லையா? ஓ, போய் அடுப்படியில முதல்ல எல்லாருக்கும் சூடா டீ போட்டு கொண்டு வா.
<laughs> உங்க தங்கச்சிக்கு வெண்ணி கூட சுட வைக்க தெரியாது, டீ போட போறீங்களே. உங்க எல்லாருக்கும் டீயா வேணும்? இந்த சக்கரைக்கு பதிலாக உப்பள்ளி போட்டு கொண்டு வரேன். கொஞ்சம் இடம் கொடுக்க கூடாது, அப்படியே தலையில ஏறி மொளை அரைக்கிறது. அதுக்கு தான் எப்பவும் கெட்டவளாவே இருக்கிறது. கொஞ்சம் நல்லவளா மாறிட்டோம் அப்புறம் நம்மள இழிச்சவாயின்னு நினைச்சிருவாளுவ.
அவ கிடக்குறா விடுங்க, அவ எப்பவும் அப்படித்தான். நான் சொல்ல வந்த விஷயத்தையும் மறந்துட்டேன் பாத்தீங்களா? பணத்துக்காக கேட்டு பார்த்தேன், யாரும் கொடுக்கலன்னு சொன்னீங்க. ஏன் எங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டா என்ன? நீங்களாம் எப்படி எங்ககிட்ட கேட்பீங்க?
என்ன இவரு பணம் அது இதுன்னு பேசுறாரு? ஏதும் பண உதவி பண்ண போறாரு? பெரிய வாரி வழங்கும் வள்ளலு. அப்படியே கஷ்டம்னு வந்தா எல்லாருக்கும் தூக்கி கெடுப்பாரு. நானே அவங்க கிட்ட இவங்க கிட்ட அடிச்சு புடிச்சு கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சிருக்கேன். என்ன செவடால பேசுறாரு பத்தியா?
இல்ல இல்ல, அதெல்லாம் எதுவும் வேணாம்.
என்ன மாமா நீங்க எங்ககிட்ட பணம் வாங்கினா உங்களுக்கு மரியாதை குறைவுன்னு நினைக்கிறீங்களா? அட என்ன மீனாட்சி இந்த மாதிரியெல்லாம் பேசுறேன்? திடுதுப்புன்னு பணம்னு எப்படிம்மா உங்ககிட்ட வந்து கேட்கறது?
சொந்தக்காரங்கன்னு இருக்கிறது எதுக்காக?
எதுவும் கஷ்ட நஷ்டத்துல காசு பணம் வேணும், நகை நட்டு வேணும்னா கொடுத்து உதவிக்கதான். மீனாட்சி கல்யாணத்துக்காக பேங்க்ல ஒரு 1 லட்சம் போல பணம் போட்டு வச்சிருக்கேன். அதை எடுத்து தாரேன். இப்போதைக்கு என்ன செலவு இருக்கோ அதை பார்த்துக்கோங்க.
என்ன 1 லட்சமா? இது எப்ப நடந்தது? யோ கோபாலு, குடிக்கிறேன் குடிக்கிறேன்னு சொல்லி அம்புட்டு காசையும் செருவாட சேத்துல வச்சிருக்கேன். சரி வீடு தாங்க, யாருக்கு கொடுக்கறாரு? நம்ம தங்கச்சிக்கு தானே. கெடுக்கட்டும் கெடுக்கட்டும். என்னங்க நீங்களா இது? உங்களே நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குங்க. மாமா, நான் கூட இவ்வளோ நாளா வேலைக்கு போனேன்ல, அதுல ஒரு 4 சவரம் 5 சவரம் நகை சேர்த்து வச்சிருக்கேன். அதையும் வேணா எடுத்துக்கொண்டு வச்சுக்கோங்க. நானும் இந்த குடும்பத்துல ஒருத்தி தானே. என்னம்மா மீனாட்சி, நீ பேசுறதுல ஏதோ இக்கு வச்சு பேசுற மாதிரி இருக்கு.
மச்சான், நான் இந்த உதவியை எப்பவுமே மறக்க மாட்டேன் மச்சான். எங்களுக்கு கஷ்டம்னு வரையில நீங்க இப்படி துடிதுடிச்சு ஓடி வந்து ஒத்தாசு பண்ணுவீங்கன்னு நாங்க நினைச்சு கூட பார்க்கல.
ஆமாண்ணே, இவ்வளோ நாளா கடவுள் ஏன் நமக்கு இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்காரு கொடுக்காருன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன், நமக்கு நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு காமிக்கதான் கடவுள் எல்லா கஷ்டத்தையும் கொடுத்துருக்காரு போல. இப்படி ஒரு நிலைமை அமையலைன்னா உங்களை பற்றி நாங்கள் தப்பாவே தான் நினச்சிக்கிட்டு இருந்திருப்போம்.
அக்கா, நீங்களாம் தப்பா நினைக்க மாட்டீங்க. அதுக்கு ஒரு ஆள் இருக்காங்க. என் அண்ணனை பத்தி இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லி உங்க மனசுலயும் மாமா மனசுலயும் கெட்ட எண்ணத்தை விதைக்கிறதுக்கு இந்த வீட்டுக்குள்ளே ஒரு திஷ்டி பொம்மை சுத்துது. மீனாட்சி, என்னைய சொல்லல? <laughs> இல்ல மைனி.